உண்மையாக கொடுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு எத்தனையோ ஹெல்ப் தேவை. Not money, but in terms of knowledge, in terms of marketing and skill transfers.
ம் ம் ம்
இப்போ எங்களுக்கு இங்கே பிள்ளைகளுக்கு டெக்னாலஜி வைஸ் இல்லாட்டி எப்படி ஒரு ஒரு ப்ராடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம், அந்த முறைகளை கற்றுக் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
அது ப்ரோசஸிங், ஃபுட் ப்ரோசஸிங் டெக்னாலஜி, புது புது முறைகளை எங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது.
ம் ம் பண்ணலாம். ம்
மற்றது எங்களுக்கு உலகத்தில் நடக்கிற ட்ரேட் ஷோஸுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஆர்ம் மாதிரி எனக்கு ஓப்பன் பண்ண விருப்பம்.
ம் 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 ம்
வெளிநாட்டில் உள்ள Tamil எங்களோட ஊர் பிள்ளைகளை பாவிச்சு எங்களுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன், மார்க்கெட்டிங் எக்ஸ்டென்ஷன் மாதிரி ஒரு யூரோப்பியன் ஆஃபீஸ் இருக்கணும் அல்லது நார்த் அமெரிக்கன் ஆஃபீஸ் இருக்கணும்.
ம் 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 ம்
அதை அங்கே உள்ள ஆட்களையே மேனேஜ் பண்ணி எங்களுக்கு ஒரு மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி தந்தால் நாங்கள் இதுக்கு ஒரு பேக் எண்ட் ஆப்ரேஷன் மாதிரி இங்கே ஃபங்க்ஷன் பண்ணலாம்.
ம் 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 இவருடைய பொருளாதார தந்திரம் என்ன என்பதுதான் இங்கு முக்கியம். இயற்கை உரத்தின் மூலமாக இந்த விவசாயத்தை இவர் செய்கின்றார். எதிர்கால உலகமும் ஐரோப்பிய உலகமும் இப்படியான இயற்கை உரத்தினாலே உருவாக்கப்படுகின்ற உணவுப் பொருட்களுக்கு மிகப்பெரிய அளவில் மரியாதை கொடுத்து வருகின்றார்கள். இப்பொழுது இலங்கையில் எங்கு பார்த்தாலும் பழக்கடைகளில் சென்று ஏதாவது ஒரு பழத்தை வாங்குகின்ற பொழுது மருந்து பழம் புளிக்கின்றது என்று சொல்லுவார்கள். வாழைக்குலையில் எல்லா பழமும் ஒரே நேரத்தில் பழுத்திருக்கின்றனவே எப்படி என்று கேட்பார்கள். எனவே மருந்தடித்த பழங்களே அதிகமாக இருக்கின்ற இடத்தில் மருந்தடிக்கப்படாத பழங்களை சாப்பிடுவதற்கு மக்கள் விரும்புவார்கள். அவர்களுடைய ஆயுள் காலம் மருந்தடித்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதனால் குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இதை தடுப்பதற்கு இத்தகைய உணவுகளே சரியானது என்பதை நாளைய அறிவியல் உலகம் கண்டுபிடிக்கும் என்று முன்னரே அறிவால் கண்டுபிடித்து இதில் இறங்கியது பாராட்டப்பட வேண்டிய விடயமாகும்.
அப்போ அதுக்காக ஏன்டா இங்கே எங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் சேர்றதுக்கு கஷ்டம்.
ம் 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 டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட் இப்போ விலை.
பாஸ்போர்ட் எடுக்கணும், வீசா எடுக்கணும், செலவு அளிக்கணும். அப்போ அந்த ஓ மற்றது எங்கே இஞ்சത്തെ பிள்ளைகளுக்கு அந்த லாங்குவேஜ் நாலேஜ் இல்லை.
ம்
இப்போ நீங்கள் ஜெர்மனில் ஒரு ஷோ நடக்க ஒரு ஜெர்மன் கதைக்கக்கூடிய ஆள் இருந்தால் எங்களோட ஊரையும் ஜெர்மனியும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இருந்தால் இன்னும் எவ்வளவோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம் அது பெருசா வெற்றிகரமாக. ம் ம் ம்
எங்களோட அரசாங்கத்தாலேயே இதை செய்ய முடியாது.
செய்ய முடியும். ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து இந்த எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் போர்டுன்னு எல்லாம் இருக்குது.
ம்
அவைகள்ட்ட பெருசாக ஃபண்டிங் இல்லை.
ம்
மற்றது அவைக்கே அந்த நாலேஜ் இல்லை.
இல்லை.
இப்போ நான் போய் அவையெல்லாம் மீட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
உண்மையாக அது அவன் ஒரு வேலையில் இருக்கிறான் ஒழிய அவன் அந்த வேலையை எப்படி செய்யணும்னு தெரியாது.
தெரியாது.
சும்மா ஒரு வேலையை செய்யணும்னு மட்டும் அங்கே வந்திருந்து சம்பளத்தை எடுத்துட்டு.
சம்பளத்துக்கு இருக்கிறார்கள். ஒரு கட்டிடம் ஒன்றை கட்டி.
ஆனால் அந்த ஓ எதுக்காக தனக்கு அந்த வேலை கொடுத்தது, அவற்றை அந்த வேலையின் நுணுக்கங்கள் என்னன்னு இன்னும் தெரியாது.
ம் பிரசங்கா என்கின்ற இளம் பெண்மணியை சந்திக்கின்றோம். செயற்கை உரங்களுக்கு அருகே நிற்கின்றார். இதை பற்றி சிறிது சொல்லுங்கள்.
இது வந்து வேர்மி கம்போஸ்ட். இது வந்து ஆஃப்ரிக்கன் எர்த்வார்ம்ஸை வச்சு நாங்கள் செய்துட்டு இருப்போம். இதில் வந்து ரெட் கலர் எர்த்வார்ம்ஸ் தான் இதில் இருக்குது. இதில் பல்லாயிரக்கணக்கான எர்த்வார்ம்ஸ் இதில் வந்து நாங்கள் க போட்டிருக்கிறோம்.
ம்.
இதில் மாட்டு சாணம் தான் மெயினாக போட்டுட்டு இருப்போம். முதல் வந்து இந்த பின்னை வந்து நிமித்தி கட்டணும். அதுக்கு பிறகு வந்து அதுண்ட ஃபர்ஸ்ட் லேயருக்கு வந்து வைக்கலை போடுவோம். வைக்கலை போட்டதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த பனானா ஸ்டெம்மை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து அதில் அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த பனானா பஞ்சின்ற ஸ்டெம் வந்து அதில் தான் ஹை இன் பொட்டாசியம். ஸோ அதை வந்து இன்னும் நல்லா கட் பண்ணிட்டு போடுவோம். அதுக்கு பிறகு எர்த்வார்ம்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். அதுக்கு பிறகு அதெல்லாம் உக்கி வார உக்கி ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் வந்து எர்த் ரெட் கலர் எர்த்வார்ம்ஸை அதில் வந்து போடுவோம். அது வந்து தண்டை பிரிகி அடைந்து பிரிகி அடைந்து வந்து எங்களுக்கு ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து இது வந்து நாங்கள் எடுத்து பேக் பண்ணி வச்சிருக்கிறோம்.
அந்த உரத்தை தான் நீங்கள் பாவிக்கின்றீர்கள்.
ஓ அந்த உரத்தை தான் பாய்வோம். நார்மல் கம்போஸ்ட்டும் வேர்மி கம்போஸ்ட்டும் சேர்த்து தான் நாங்கள் மேங்கோ ட்ரீன்ற பேஸ் டைமுக்கு போட்டுருக்கோம்.
இது அதற்கு போ நீங்கள் எந்த விவசாயத்துறையில படிச்சிருக்கிறீங்களா என்ன மாதிரி இதில் படிச்சிருக்கீங்களா?
ஓ நான் ஸ்கூல் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ஓ டிப்ளமா எனக்கு.
அதான் உங்களுக்கு இதை பற்றி ஆ டிப்ளமா, அதான் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறது. அந்த விவசாய கல்லூரியில படிக்கிற பொழுது உங்களோட கனவு எப்படி இருந்தது? இப்படியெல்லாம் வரலாம்னு நினைச்சீங்களா?
ஓ எனக்கு இப்படி ஒரு ஆசை இருந்துச்சு, இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணணும்.
ம் ம்
ஏன்டா கவர்மெண்ட்ல இப்போ வந்து எங்களுக்கு கிடைக்காது. அதால் ஸோ நான் வந்து இதுலேயே ரன் பண்ணிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
கிடைக்காது. ம் அப்ப நீங்கள் விவசாயத்தை இதை செய்த பிறகு நீங்கள் ஒரு விவசாய மன்னரா வர வேணும் என்று முன்னே காலத்துல சொல்றார்கள். அந்த விவசாய சாம்ராஜ்யம் ஒன்றை உங்களால உருவாக்க முடியுமா?
மேபி.
மேபி உருவாக்க முடியும். அப்படி ஒரு கனவை நீங்கள் உங்களுடைய உள்ளத்துல போட்டிருக்கிறீங்களா இதை பார்த்த பிறகு?
ஓ
மிகவும் நல்லது. அப்படி கனவுகளை வளர்த்து நீங்கள் மேலும் பலருக்கு வேலை வாய்ப்பை வழங்குகிற ஒரு விவசாயத்திலே சிறந்த பெண்ணாக வரணும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். இந்த மற்ற சகோதரிகளுடன் வேலை செய்கிற பொழுது எப்படி இருக்க? நீங்கள் இளம் யுவதியாக இருக்கின்றீர்கள், அவர்கள் நிறைய அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
ஓ அது வந்து பிரச்சனை இல்லை.
அது எப்படி?
அவ வந்து எனக்கு கைட் பண்ணினா. அவ வந்து எல்லாம் ஃபார்மர்ஸ் அவைக்கு முதல்ல ஆல்ரெடி எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கைட் பண்ணி தந்துச்சுன்னா அவைகளும் ஓகே நல்லா செய்யணும் எல்லாமே.
அப்ப அவர்களோட உங்களுக்கு சண்டை வராது?
இல்லை
ஆனாலும் வேலையை விட்டுட்டு போய் லீவ் எடுத்து அப்படியெல்லாம் பிரச்சனை பட மாட்டீர்கள்?
இல்லை அப்படி எல்லாம் இல்லை. நான் வந்து ஏதாச்சும் தேவையாண்டா மட்டும் லீவ் எடுப்பேன்.
அப்படி ம்
மற்றபடி அவைகளும் லீவ் எடுக்கிறது இல்லை. எங்களுக்கு ஃபார்மை இம்ப்ரூவ் பண்ணுறதான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்களோட லட்சியம் இப்படி பணியாளர்கள் இலங்கையில் இல்லை என்று வெளிநாடுகளில் பேசுகின்றார்கள். ஆனால் இந்த ஃபார்ம் இருப்பது போல இவர்களும் இருக்கின்றார்கள். உங்களைப் போல படித்த பட்டம் பெற்ற இளம் பெண்கள் எல்லாம் இந்த தேசத்திற்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த இளம் ஐரோப்பாவிலே அமெரிக்காவிலே இருக்கிற பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
அங்கே வந்து சொல்லி சொன்னால் அவைக்கு இதை பற்றி டீச் பண்ணினா அவைகளும் அங்கே போய் தாங்களும் செய்யக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும். அந்த பெண்களோடு சேர்ந்து நீங்கள் ஒரு உலகளாவிய ஒரு விவசாய பெண்கள் குழு ஒன்றை உங்களால் உருவாக்க முடியுமா? உலகம் முழுவதிலும் ஒரு மில்லியன் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தீர்களாக இருந்தால் இந்த நாட்டை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகலாம் இல்லை?
ஆ
அது பற்றின கற்பனை ஒன்றை நீங்கள் போட்டிருக்கின்றீர்களா?
ஓ இருக்கு.
இருக்குது.
ஆ
உங்களுடைய கற்பனைகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
Thank you.
அப்போ நாங்கள் வெளிநாட்டில் இருந்தபடி இதெல்லாம் படிச்சுட்டோம். ஒரு ட்ரேட் ஷோண்டா அதை மேனேஜ் பண்ணுறது எப்படி, அதுக்கு அப்படி செட்டப் பண்ணணும், இங்கே உள்ள சாம்பிள்ஸை கொண்டு அங்கே டிஸ்பிளே பண்ணணும்.
ம் ம்
அப்போ அங்கத்தி மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேவை அங்கே உள்ள young ladies and boys or girls to come back and connect with us.
ஆகவே புலம்பெயர் இளையோர் இது போன்ற பெரும் பண்ணைகளுக்கு வர வேண்டும். நீங்கள் கனவு தேசத்தை உருவாக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கும் மக்களுக்கு எதையோ செய்ய வேண்டும் என்று ஆவலுடன் அங்கே இருக்கின்றீர்கள். இங்கே நீங்கள் வாருங்கள். இந்த நாட்டிலே இப்பொழுது எல்லா விடயங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோல பிரம்மாண்டங்களை இளைஞர்கள் குழுக்களாக குழுக்களாக சேர்ந்து அமைக்கின்ற பொழுது இந்த நாடு வளமுள்ள நாடாக மாறும். அப்படி மாற்ற முடியுமா என்று பலர் கேட்கின்றார்கள். பலர் கூறுகின்றார்கள் இங்கு எதையுமே செய்ய முடியாது என்று. ஆனால் அமெரிக்காவிலிருந்து வந்து இங்கே இதை செய்ய முடியும் என்று நிரூபித்து காட்டிய இவருடைய இந்த சாதனைகள் உங்களை வரவேற்பதற்காகவே இதை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ரவி அவர்களை சந்திக்கின்றோம். ரவி அவர்களை இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதை பற்றி நான் வந்து ரெண்டு வருஷமாச்சு வந்து எனக்கு இந்த ஃபார்ம் லைஃப் வந்து நல்ல க இதுகளை நான் கற்றுக்கொண்டேன்.
ம் ம்
விவசாயிகள் கற்றுக்கொண்டேன். நான் முதல் நான் வந்து மலேசியாவுக்கு போனேன்.
ம்
மலேசியாவிலிருந்து அங்கே வருமான பற்றாக்குறை காரணமாக இல்லை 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 அப்போ பற்றாக்குறையாக நிதி பற்றாக்குறையாக காரணமாக நான் இங்கே திருப்பி ஏஜென்சி மூலமாக தான் போயிட்டு திருப்பி ஏஜென்ட் பே காட்டி எங்களுக்கு காசெல்லாம் பறித்து இது நான் இங்கே வந்து பிரவான மூலம் தொடர்பு கொண்டு இப்போ எங்களோட போஸ் மூலமாக கதைச்சி அந்த ஃபார்முக்கு வந்து சேர்ந்து
மலேசியா மறியல் ஏதாவது இருந்த நீங்களும் மலேசியா இருக்கே இல்லையா? ம் ஆ ம் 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 எப்படி இந்த இங்க இந்த வா என்னென்ன பயிர்கள் வச்சிருக்கிறீங்க?
இங்கே மாங்கன்று இருக்குது, தக்காளிகள் இருக்குது, மிளகா கன்று கிடக்குது.
ஆ ஆ ஆ இப்பொழுது நீங்கள் உங்களுடைய யுனிக்கான ஐடியா விளையாட்டில் இருந்து வந்தது என்று சொன்னீர்கள். அந்த விளையாட்டில் இருந்து எப்படி இந்த இது வெற்றியாக வந்தது? கிரிக்கெட் விளையாட்டில் இருந்து எப்படி?
இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட்டை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் நீங்கள் ஒரு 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 கேமை விளையாடுறீங்க, ரெண்டு டீம் கம்பீட் பண்ணுறீங்க.
ம்
உங்களுக்கு முதலாவது இன்னிங்ஸில் தோல்வி கிடைச்சாலும் உங்களுக்கு ரெண்டாவது இன்னிங்ஸ் இருக்குது.
ம்
நீங்கள் அதில் திருப்பி ஒரு புது ஸ்ட்ராட்டஜியோடு வந்து அந்த கேமை நீங்கள் வென்றும் கொள்ளலாம், இல்லாட்டி ஒரு வேறு நிலைமையை கொண்டு வந்துடலாம்.
ம் ம்
அப்போ தோல்வியை பார்த்து நாங்கள் ஒரு நாளும் பயப்படக்கூடாது.
ம் ம்
அப்போ தோல்வி வந்து ஒரு படிப்பு தான் எங்களுக்கு.
ம்
அப்போ தோல்வியோ நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஒன்றும் செய்ய முடியாது என்று விட்டுட்டு ஓடுறது மனப்பான்மை கூடாது.
ம் ம் கூடாது. ஆமாம்.
எனக்கும் வந்த முதலாவது வருஷம் ரெண்டாவது வருஷமும் ஒரே கரைச்சல்.
ம்
ஆனால் நான் வந்து அதை பார்த்து பயப்பட இல்லை.
ம்.
அதை பார்த்து இன்னும் எனக்கு உற்சாகம் வந்தது, இன்னும் ஒரு ஆர்வம் வந்தது, இதெல்லாம் முறியடிக்கணும்னு.
ம். ம்.
இப்போ எத்தனையோ படிகள் ஏறி வந்துட்டோம், இன்னும் எத்தனையோ ஏற வேண்டியிருக்கு.
ம். ம்.
இப்போ என்னை பொறுத்தவரையில் இது கண்டிப்பாக செய்து ச- ச- சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இதை நாங்கள் எப்படியும் ஒரு இன்னொரு வருஷத்தில் இந்த பிஸ்னஸ் நாங்கள் துவங்கினதை இன்னொரு லெவலுக்கு கொண்டு வந்துடுவோம்.
ம். இரண்டாவதாக, விவசாய உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்கின்றவர்கள் அவைகள் பழுதடைவதற்கான எச்சரிக்கை காலத்தை விடுத்து குறைந்த விலையில் அவற்றை ஏமாற்றி வாங்கி விடுகின்றார்கள் என்ற கவலை விவசாயிகளிடையே இருக்கின்றது. இவர்களை தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? பழங்களை பதப்படுத்த வேண்டும், அவற்றிற்கான பாரிய தொழிற்சாலையை அமைக்க வேண்டும். இவர் அமைத்திருக்கின்ற தொழிற்சாலை ஐரோப்பாவில் காணப்படுகின்ற பெரிய தொழிற்சாலைகளுக்கு இணையான ஒன்றாக காணப்படுகின்றது. அதில் அவருடைய மாம்பழ தோட்டங்களில் இருந்து மாம்பழ ஜூஸ் அங்கு தயாராகின்றது. அதுபோல ராசவள்ளி கிழங்கை காய வைத்து பவுடராக அரைக்கின்றார்கள். மரவள்ளி கிழங்கை காய வைத்து பவுடராக அரைக்கின்றார்கள். மஞ்சள் அரைக்கின்றார்கள். இதுபோல பலவேறு உணவுப் பொருட்களை காய வைத்து பதப்படுத்தி அவற்றை பவுடராக்கி சர்வதேச சந்தைக்கு அனுப்புகின்றார்கள். சர்வதேச சந்தை என்றவுடன் ஐரோப்பா அல்ல, இலங்கையினுடைய தென்பகுதியே பெரும் சந்தையாக இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். எனவே விவசாயத்தை செய்கின்ற பொழுது அதை பதப்படுத்துவதற்கு தொழிற்சாலை ஒன்றை வைத்திருப்போமாக இருந்தால் திடீரென உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்து உணவுப் பொருட்களினுடைய விலையை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் முன்னர் ஜே ஆர் ஜெயவர்த்தனா காலத்திலே இலங்கையினுடைய வடபகுதியிலே வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு விலை கூடியவுடன் அவர் இந்தியாவிலிருந்து அவற்றை இறக்குமதி செய்து இந்த விலையை இறக்க வைப்பார். அதுபோன்ற ஒரு செயல் நடக்குமாக இருந்தால் அதிலிருந்து தப்பி பிழைப்பதற்கு இவற்றை காய வைத்து பதப்படுத்தி எடுக்க வேண்டியது அவசியம் என்கின்ற இந்த சிந்தனை ஒரு யுனிக்கான சிந்தனையாகவும் விவசாயினுடைய காலை முறித்து கீழே விழுத்தி வந்த போலியோ போன்ற நோய்களை எல்லாம் முறியடிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கின்றது. இதில் பணியாற்றுகின்ற பணியாளர்களை சரியான முறையில் இதற்காக பயிற்சி கொடுத்து உருவாக்கி இருப்பதும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இலங்கையினுடைய வடபுலம் பழங்களின் உற்பத்திக்கு உலக புகழ் பெற்ற இடமாக இருக்கின்றது. சரியான இடத்தை தேர்வு செய்து சரியான இலக்கை தேர்வு செய்து சரியான வழியில் நடத்தினால் வெற்றி பெறலாம் என்பதை புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு காட்டுகின்றது இவருடைய பணி. அதான் உங்களுடைய பிசினஸை பார்த்தால் மாம்பழத்தை, மாம்பழ பேக்கெட்டுகளாகட்டும், மற்ற உணவுப் பொருட்களாகட்டும் என்று உற்பத்திகளினுடைய அளவை பார்த்தாலே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஆனால் குடத்தில் விளக்கு போல இருக்கின்றீர்கள். நீங்கள் பல பேட்டிகளை கொடுத்திருந்தாலும் கூட குடத்தில் விளக்கு போல இருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த சாதனையை உலகம் முழுவதும் தமிழர்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவலாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு அற்புதமான சாதனையை படைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் சொன்னதுதான் இங்கே முக்கியம். செகண்ட் இன்னிங்ஸ் என்ற ஒன்று இருக்கின்றது. முதலாவதில் தோத்தாலும் அதன் பின்னர் ரன் ரேட்டை சரியாக வைத்து நாங்கள் வெற்றி
இப்போ எங்களோட தமிழ் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா முந்தி சண்டை பிடிச்சாங்க, என்ன நீங்கள் சொன்னீங்க அப்போது என்ன ஸ்டாண்டர்டைசேஷன் இருக்குன்னு தான், தரப்படுத்தலுக்குன்னு தான் நிறைய யங் பீப்புள் தங்களுக்கு யூனிவர்சிட்டியில் படிக்க சான்ஸ் இல்லைன்னு.
ம். தரப்படுதல்
ஆனால் இப்போ எங்களோட மாவட்டங்கள் நான் நோத்தெல்லாம் பின்னுக்கு நிற்கிது. இப்போ தரப்படுத்தல் வேண்டாம்னு சண்டை பிடிக்க போயினோம்.
தரப்படுத்தும் கொண்டு தான் இந்த கேட்கிறோம்.
ஓ அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு. ஆனால் நாங்கள் வந்து இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு முதலாவது இன்னிங்ஸில் தோத்தாலும் ரெண்டாவது இன்னிங்ஸில் நாங்கள் வெல்லணும்.
ம்.
ஓ economically and we have to become strong in our mind and then we have to build a good society with our maintaining our old culture.
ம்.
உலகத்திலேயே இப்போ பழைய ஒரு கல்ச்சர் எங்களோட கல்ச்சர், அதை நாங்கள் மற்றாக்களுக்கு இப்போ காட்டணும், ஒரு உதாரணமாக இருக்கணும் மற்றவங்களுக்கு.
ஆமாம். ம். ம். உற்சாகமாகவும் மனம் தளராமலும் ஈடுபட்டு முதலாவது இன்னிங்ஸில் தோற்றுவிட்டால் மனமுடைந்து விடாமல் திரும்ப பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்தபடியாகத்தான் இந்த நாட்டில் பிரச்சனை வந்தது. பொருளாதார ரீதியாக முன்னேறி எங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து அதைவிட எங்களுடைய கலாச்சாரத்தை நல்லபடியாக பேணி ஒரு சிறந்த ஆட்டத்தை ஆடலாம் என்று அவர் கூறுகின்றார். உங்களுடைய அடுத்த எதிர்கால கனவுகள் என்ன?
எனக்கு விருப்பம் இனி இப்போ இருக்கிற நான் உருவாக்கின ஒரு இனிஷியல் ஸ்டாஃப் அதே ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங் மைண்ட் பீப்புளாக ஆக்கி அவைகள் மூலமாக எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு ஒரு குரூப்பை உருவாக்கணும்.
ம். ம்.
எங்களோட இண்டஸ்ட்ரியல் லெவலில் இந்த வியாபாரத்தையோ அக்ரிகல்ச்சரையோ முன்னுக்கு கொண்டு வரதுக்கு I am developing the next generation leader.
ம். அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் உலக வர்த்தக சந்தை போட்டியிலே வெற்றி பெறுவதற்கு உங்கள் முயற்சி வெற்றி பெற வேண்டும். வேறு ஏதாவது நமது நேயர்களுக்கு சொல்ல இருக்கின்றீர்களா?
எங்களுக்கு தேவை இப்போ நீங்கள் வெளிநாட்டில் உள்ள talented young people, please come and engage with these people here, because these people are under privilege. They didn't have the chance to learn, they didn't have the opportunity, they didn't have the resource. So it's our responsibility to do our part to bring them up and also link them with the rest of the world, so this can continue to a bigger scale business even beyond our time, you know.
ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதில் நீங்கள் ஈடுபட வேண்டும். வர்த்தக சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய ஜஸ்டின் அருண்குமார் அவர்கள் நம் எல்லோருக்கும் ஒரு ஒரு மாதிரி வடிவமாகவும் ரோல் மாடலாகவும் இருக்கின்றார். அவரை பின்பற்றுவோம் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பை தந்து தன்னுடைய வாகனத்தில் எங்களை ஏற்றி வந்து பல பண்ணைகளுக்கு அழைத்து சென்று பலாமரத்தில் பலாப்பழத்தையும் பிடுங்கி தந்து சுவைமிக்க பானங்களை தந்து அமெரிக்க பாணியிலே காப்பி செய்து தந்து எங்களை ஆதரித்த உங்களுக்கு மகத்தான வணக்கங்கள்.
வணக்கம்.